ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் ஒரு சாமியார் தன்னோட வலது கையை நீட்டிண்டு காட்டுல தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த கையில யார் எதை வச்சாலும் அவர் சாப்பிட்டுடுவார். அதுதான் அவருக்கு சாப்பாடு. அப்படி ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு தான் அந்த சாமியார் உட்கார்ந்துட்டு இருப்பார். ஒரு ராஜா அந்த பக்கமா போனா விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லுவா. அவனோட கெட்ட நேரம் அந்த சாமியார் கையில குதிரை சாணியை வச்சான். அவரோட சங்கல்பப்படி அவர் கையில எது வச்சாலும் அவர் சாப்பிடணும். அதனால அவர் குதிரை சாணியை சாப்பிட்டுட்டார். இந்த விஷயத்த ராஜா அப்பவே மறந்துட்டார். வருஷங்கள் உருண்டோடித்து ராஜா தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சார். ஆனா அவரோட பொண்ணுக்கு நல்ல வரன் அமையல. ராஜாக்கு மனசு ரொம்ப வருத்தமாயிடுத்து. அமைச்சரை கூப்பிட்டு, என் பொண்ணுக்கு ஏன் கல்யாணம் நிச்சயமாக மாட்டேங்கிறதுன்னு தெரியல. அழகாதான் இருக்கா, அறிவாளியா இருக்கா, என்ன காரணம்னு எனக்கு புரியல. அவளோட ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட காட்டி என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேளுன்னார். மந்திரி ராஜகுமாரியோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட எடுத்துட்டு போனார். அந்த ஜாதகத்தை பார்த்த ஜோசியர்கள், குரு நீச்சத்துல இருக்கு, அதனால ஒரு யாகம் பண்ணணும்னு சொன்னா. அது பிரகாரம் ராஜா ஒரு பெரிய யாகம் பண்றார். அந்த யாகத்துக்கான பிரார்த்தனை தேவர்கள் கிட்ட போறது. அவ காட்டுல தவம் பண்ணிட்டு இருந்த முனிவர் கிட்ட போய், சாமி, உன் கையில குதிரை சாணிய வச்ச ராஜா தான் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டான். அவன் செஞ்ச பாவம் மலை மாதிரி சேர்ந்து அவனோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம பண்றது. அவன் அதுக்கு பிராயச்சித்தமா யாகம் வளர்த்து எங்களை கூப்பிட்டுருக்கான். அவனோட பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை, நீங்க தான் மன்னிக்கணும். அதனால உங்க மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் போயிட்டா. இதை கேட்ட சாமியார் ராஜாவை தேடி போய், உனக்கு என்ன ஞாபகம் இருக்காது, ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நீ என்னோட கையில குதிரை சாணியை வச்ச, என்னோட தர்மப்படி நானும் அதை சாப்பிட்டுட்டேன். அதுக்காக நான் உனக்கு சாபம் கொடுக்கல. ஆனா நீ செஞ்ச செயலோட விளைவு உன்னை பாதிக்கிறது. அதனாலதான் உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. உனக்கு தவம்னா என்னன்னு தெரியாததுனால தானே குதிரை சாணியை கையில வச்ச. உனக்கு தவம்னா என்னன்னு தெரியணும். அதனால காட்டுக்கு போய் ஒரு ஆசிரமம் அமைச்சுண்டு நீயும் உன் பொண்ணும் தவம் பண்ணணும். அப்பதான் உன்னோட பாவம் போகும்னார். ராஜா தன்னோட அரண்மனையை மந்திரி கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுல ஒரு பர்ணசாலை அமைச்சுண்டு பெண்ணோட தவசியா வாழ்ந்துட்டு இருந்தார். ஊர் ஜனங்க வாயை வச்சுட்டு சும்மா இல்ல, நாக்குல நரம்பு இல்லாம ராஜாவை அவரோட மகளோடையே சம்மந்தப்படுத்தி தப்பு தப்பா பேசினா.
அது உண்மை இல்லை. அதனால யாரெல்லாம் அந்த மாதிரி தப்பா பேசினாலோ அவளுக்கெல்லாம் ராஜாவோட பாவம் கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒட்டின்னு கொடுத்து. ராஜா மலை மாதிரி சேர்த்து வச்சிருந்த பாவம் யாரெல்லாம் தப்பா பேசினாலோ அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ராஜாவோட பாவ மலை கரைஞ்சி போச்சு. அந்த பக்கமா ஒரு வயசான குருடனும் அவரோட மனைவியும் வந்தா. குருடன் தன்னோட மனைவி கிட்ட நமக்கு இன்னைக்கு எங்க பிக்ஷைன்னு கேக்குறார். தன்னோட மகளுக்காக எல்லாத்தையும் சர்வ பரித்தியாகம் பண்ணிட்டு காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ராஜாவோட குடில்ல தான் நமக்கு சாப்பாடு அப்படின்னு அவ சொல்றா. ரெண்டு பேரும் அந்த குடிலுக்கு வந்து சாப்பிட்றா. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி, இந்த குருடனுக்கு இத்தனை வருஷங்களா ஒரு தர்ம பத்தினியா நான் வாழ்ந்தது உண்மை, நான் ஆசீர்வாதம் பண்றேன், உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும் அப்படின்னு அவளோட தலைமையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்றா. அதுக்கப்புறம் அவளுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடும். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நாம செஞ்ச பாவம் நம்ம விலாசத்தை தொலைக்காம தேடி வரும். அதை கழிச்சே ஆகணும். இதை கழிக்க ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, நிறைய நல்லது பண்ணி பாவத்தை கழிக்கலாம். ரெண்டாவது, ஊர் ஜனங்க தப்பு தப்பா பேசி ராஜாவோட பாவத்தை வாங்கிட்ட மாதிரி யாராவது நம்ம மனசை காயப்படுத்தி நம்ம பாவத்தை வாங்கிக்கணும். அதனால யாராவது நம்மளை காயப்படுத்தினா கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது. நம்ம பாவத்தை அவன் வெத்தலை பாக்கு வச்சு வாங்கிக்கிறான், என் கர்மா கழியறதுன்னு சந்தோஷப்படணும். கோவில் குளம்னு போகலாம், தீர்த்த ஸ்நானம் பண்ணலாம், பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணலாம். இதிலெல்லாம் கர்மா கழியும். மற்றபடி பிராயச்சித்தமெல்லாம் பண்ணி கர்மாவை கழிக்கவே முடியாது, அனுபவிச்சு தான் தீக்கணும். அது மட்டும் இல்லாமல் செஞ்ச பாவத்தை கழிச்சுட்டு போகணுமே தவிர மற்றவாளை பற்றி தப்பு தப்பாக பேசி நம்மளோட கர்மாவை சேர்த்துக்க கூடாது. இதை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோன்னா சீக்கிரம் பாவத்தெல்லாம் கழித்து நல்ல கதி நமக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.